September we met. I could tell by your smile. You hadn't been with a good.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நெஞ்செலும்பு வந்து இந்த மாதிரி இருக்கும். கடையில் கேட்டிங்கன்னா நெஞ்செலும்பு ஒரு அரை கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக அந்த நெஞ்செலும்பு பீஸை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதோட பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது அடிபட்டுருச்சு பார்த்தீங்களா, யாருக்காவது வண்டியில் போயிருப்பாங்க, அவங்க அடிபட்டு கீழே விழுந்துருவாங்க. அந்த சமயத்தில் வந்து எலும்பெல்லாம் அடிபட்டுருக்கும், இல்லை நெஞ்சு பகுதியெல்லாம் அடிபட்டு வலிக்குதும்பாங்க. அது மாதிரி அடிபட்டவங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னாக்கா அந்த நெஞ்சு வந்து சரியாக போயிடும், வலிலாம் டக்குன்னு குறையும், அந்த பகுதியை வந்து இது சரி பண்ணும். அவ்வளோ சத்து இருக்குது இதில். அது மாதிரி நிறைய வெயிட் தூக்குவாங்க பார்த்தீங்களா, வெயிட்டு தூக்கும்போது நம்ம நெஞ்சு தான் நம்ம தம் பண்ணி தான் நம்ம அதை ஒன்று ஒரு பொருளையும் நம்ம தூக்குவோம். அந்த மாதிரி தூக்குறப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கூட அந்த நெஞ்சு எலும்பு சூப் வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. சாதாரணமாக இது எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஸ்பெஷலாக அந்த மாதிரி அடிபட்டவங்களுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னாக்கா இன்னும் ஸ்பெஷல், அவங்க சீக்கிரமாக எந்திரிச்சு நடமாடுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ சத்து இருக்குது. இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். சீக்கிரமாக அவங்க நடப்பாங்க, கால் கையெல்லாம் நல்லா சத்து வரும், சீக்கிரமாக நடப்பாங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. அவங்களோட பாடி ஸ்ட்ரென்த்து நல்லா நெஞ்சு எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த அளவுக்கு இதில் சத்து இருக்குது. இந்த சூப் வந்து இப்போ நம்ம எப்படி வைக்கிறது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். சூப் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு நல்லது. வேறு எண்ணெய் ஊற்றாதீங்க. இல்லைன்னா மட்டும் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் வேறு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். இது ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கணும், அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு மசாலா பாக்கெட் நான் எடுத்திருக்கேன். இதில் உள்ள ஹோல் கரம் மசாலாவையும் நான் அப்படியே கொட்ட போகிறேன். இதில் இதில் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா. சோம்பு இருக்கும், கொஞ்சமாக கசகசா இருக்கும், பட்டை கிராம்பு ஏலக்காய் இருக்கும், மராட்டி முக்கு ஒன்று இருக்குது, இந்த இலை இருக்குது, ரோஸு லீ இது பெட்டல் இருக்குது. இது எல்லாமே இதில் கொட்ட போகிறேன் நான். ஒரு பாக்கெட் கரெக்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சூடாயிருச்சு. இந்த மசாலாவெல்லாம் பிரித்து இந்த பிளேட்டில் கொட்டியிருக்கேன். இது எல்லாத்தையுமே அப்படியே ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். ஒரு பாக்கெட் அப்படிங்கிறது ஒரு குழம்புக்கு சரியாக தான் அவங்க வச்சுருப்பாங்க. அதனால் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டனுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி கால் கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயம்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும் சூப்புக்கு. இது நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுங்க கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நிறைய இரும்பு சத்து இருக்குது, அதுவும் நம்மளுக்கு சேர்ந்தே கிடைக்கும். அதனால் கருவேப்பிலையும் அதிகமாக போடலாம். அதோட சூப்பும் இறங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கால் கிலோ தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படியே போட்டுடலாம். தக்காளியை கட் பண்ணி போடுங்க, இல்லைனாக்கா கரைச்சிட்டு கூட ஊற்றிக்கலாம். கையால் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேன், அதனால் அப்படியே போடுறேன். இப்போது சூப்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். மசாலான்னாக்க மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூனு, இது வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது அதுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நல்லா தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு உரிக்கலை, இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். தோலை உரிக்கலை, இதை எப்படியே போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். இந்த தோலோடு போட்டு சூப்பில் கொதிக்க வைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ மிளகு, சீரகம், சோம்பு ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா நுணுக்கிட்டு கடைசியாக இந்த இஞ்சையும் பூண்டையும் போட்டு ஒரு தடவை அப்படி ஓட்டி எடுத்துட்டிங்கனாக்கா ஒரு திப்பி திப்பியாக வரும், விழுது மாதிரி வரும். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். அது மாதிரி இது மாதிரி தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நுணுக்கி கொண்டு வந்துடுங்க. இதை வந்து அப்படியே போட்டு விட்ருவோம். இதில் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இது வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. இந்த காரமே நம்மளுக்கு சரியாக இருக்கும். இது சும்மா உடச்சி போட்டுக்கிறேன் பெருசாக. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப காரம் போட்டுட்டிங்கனாக்கா அப்புறம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டே அவங்களுக்கு போதும். நான் ரெண்டே ரெண்டு ஃப்ளேவருக்காக போடுறேன். தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை மசாலாலாம் வதங்கிருச்சு. இப்போ மட்டனை சேர்த்துடலாம். அரை கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நெஞ்செலும்பு கறி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி ஊற்றணும். அதுக்கு பதில் அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம சாதம் வடிப்போம், அதுக்கு ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிருங்க, அது அழுக்காக இருக்கும். ரெண்டாவது மூணாவது அலசின தண்ணியை ஃபுல்லாக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தான் நிறைய சத்து அதிகமாக இருக்கும். அதனால் இதை ஊற்றி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெரிய குக்கராக வச்சுக்கணும். சின்ன குக்கராக வச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு பொங்கி பொங்கி ஊற்றும். நல்லா பெரிய சைஸ் குக்கரு அஞ்சு லிட்ரு ஏழு லிட்ரு வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணிக்கிட்டே ஊற்றிருக்கேன். நான் ரெண்டு ரெண்டரை சொம்பு இருக்குது தண்ணி இருக்கும் இது. அப்போ தான் நிறைய விசில் வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு சூப் கரெக்டாக கிடைக்கும். இல்லைனாக்கா ரொம்ப சுண்டி போயிடும், நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கிடைக்காது சூப்பு. அந்த மாதிரி கம்மியாயிடுச்சு அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். கொஞ்சமாக வெந்நீர் வச்சு ஊற்றி ஒரு கொதி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிட்டீங்கன்னாக்கா நம்மளுக்கு சூப் கொஞ்சம் அதிகமாக வந்துடும். வெந்நீர் வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துருவோம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன், அவ்வளோதான். சூப்புக்கு தேவையானது எல்லாமே போட்டாச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா ரெண்டையுமே போட்டுருவோம். போட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு இருபது விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சூப் ரெடியாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரிய குக்கராக வைங்க. இல்லைனாக்கா கொதிக்கும் போது இது வழியாக பொங்கி பொங்கி ஊற்றும், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி பொங்குச்சுனாக்கா டக்குன்னு சிம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அதில் சிம்லேயே வச்சு ஒரு பத்து விசில் இருபது விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் நான் இருபது விசில் தான் என்னோடய குக்கரில் வேகும். அதனால் நான் இருபது விசில் வைக்க போகிறேன். இதில் இருபது விசில் வந்துருச்சு. இதை திறந்துடலாம். பதினஞ்சு விசிலில் உங்களுக்கு மட்டன்லாம் வெந்துடும் உங்கள் குக்கரில் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க.
சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா மட்டன்லாம் வெந்துருச்சு. நெஞ்செலும்பு கறி நல்லா எலும்பெல்லாம் கூட நல்லா வெந்துடும் குக்கரில் போட்டிங்கன்னா. அதனால தான் குக்கரில் போடணும். இதை ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா மிளகுத்தூள் போட போடுங்க. மிளகாத்தூள் போட்டுறாதீங்க. மிளகுத்தூள் தான் கரெக்டாக இருக்கும். மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தாக்கா ஒரு ஃபில்டரில் வடிகட்டிட்டு அதை ஊற்றி அவங்களுக்கு ஊட்டி விட்டிங்கனாக்கா நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்கன்னா அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.